Hi viewers, cellphone chip level training இந்த வீடியோ டியூட்டோரியலில் செல்ஃபோன் மதர் போர்டில் இருக்கிற SMD காம்பவுண்டுகளை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். என்னடா அது செல்ஃபோன் போர்டு சிப் லெவல் ட்ரைனிங்ன்ட்டு ஏதோ ஒரு பெரிய போர்டு வச்சுருக்காருன்னு பார்க்காதீங்க. இது வந்து ஒரு LED டிவியோட பவர் போர்டு. இது எதுக்கு வச்சுருக்கேன்னா, LED டிவியில் இருக்கிற காம்பவுண்டுகள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். சாதாரண வியூவிலே பார்த்துடலாம். ஆனால் மொபைல் ஃபோனில் பார்த்தோன்னா SMDன்னு சொன்னேன் இல்லையா, பெரும்பாலும் மைக்ரோஸ்கோப் வச்சு தான் எல்லோரும் பார்ப்பாங்க, ஜூம் லென்ஸ் வச்சு தான் பார்க்க முடியும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா SMD resistors பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக வந்து LED டிவிலலாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஜெராக்ஸ் மிஷினு, நம்ம பெரிய பெரிய எலக்ட்ரானிக் டிவைஸில் ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். தெரியுதுல, ரெசிஸ்டர் வந்து ரெண்டு லக்கு இருக்கும். அதில் மேலே வந்து கலர் கோடில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கம்பேர் பண்ணிக்க தான் இந்த LED TV போர்டை வச்சுருக்கேன். ஓகே, மேலே வந்து இந்த மாதிரி கலர் கோடெல்லாம் பிரிண்ட் ஆகிருக்கும். இதான் வந்து நார்மல் ரெசிஸ்டர், அதாவது PTH ரெசிஸ்டர்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் செல்ஃபோனில் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதில் வந்து மேக்ஸிமம் மைக்ரோஸ் மூலமாக நம்ம ரெடி பண்ணுவோம். நம்ம எங்கே இருக்கும் லொக்கேட் பண்ணியிருப்பாங்கன்னா, பெரும்பாலும் அந்த பேட்ரி டெர்மினல் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அப்புறம் ஒயிட் கலர் பாருங்கள், 0101 பிரிண்டாக இருக்குது. இது வந்து ரெசிஸ்டர்ஸ். இந்த ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப லோ ஓம் சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஐடென்டிஃபை மட்டும் தான் பண்ண போகிறோம். அதாவது நார்மல் டிவியில் எப்படி இருக்கும், செல்ஃபோன் போர்டில் எப்படி இருக்குது, அந்த ஐடென்டிஃபை மட்டும் தான் பண்ண போகிறோம். இதான் ரெசிஸ்டர் தெரிஞ்சால் தான் டெஸ்ட்லாம் பண்ண முடியும். ஓகே, மல்டிமீட்டர் மூலம் டெஸ்ட் பண்ணலாம். மல்டிமீட்டர்னால் அப்புறம் அது எப்படி யூஸ் பண்ணால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இது ரெசிஸ்டர் எவ்வளோ சின்னதாக இருக்குது, பின்னெல்லாம் இருக்காது, டைரெக்டாக மூவ் பண்ணியிருப்பாங்க. நம்ம SMD ரிவர்ஸ்டேஷன் போல் தான் போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவாங்க. ரைட்டா? இப்போ வேற ஒரு போர்டில் காட்டுற பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க R3R mention பண்ணியிருக்காங்க இல்லையா. இதெல்லாம் வந்து ரெசிஸ்டன்ஸ், SMD resistance. Mostly பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரி டெர்மினல் பக்கத்தில் அந்த ரெசிஸ்டர் பிளேஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த போர்டு எடுத்துக்குவாங்க. இந்த போர்டில் வந்து இந்த பேட்ரி டெர்மினல் பக்கத்தில் அந்த ரெசிஸ்டர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த போர்டு R200ன்னு பிரிண்டாக இருக்கு இல்லையா, இதான் வந்து ரெசிஸ்டன்ஸ், ரொம்ப சின்னதாக இருக்கும். சரி, இப்படி தான் இருக்குமா, வேறு எப்படி இருக்காதுன்னா, சில ரெசிஸ்டர்கள் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருப்பாங்க. இது ப்ராசஸர் பக்கத்தில் சரௌண்டிங்கில் பிளாக் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து வேல்யூ இல்லாத அன்னோன் ரெசிஸ்டர்மாங்க. பியூர் பிளாக்காக ரொம்ப சின்னதாக இருக்கும். இதோட வேல்யூ மெசேஜ் எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னா, மேக்ஸிமம் மேனுவல்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுவோம். அதை மேனுவல்ஸ்னால் என்ன, அதாவது ஸ்கீமேட்டிக் டயக்ராம், சர்வீஸ் மேனுவல் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி நம்ம பண்ணலாம். அது அடுத்த கிளாஸை பார்க்கலாம். ஓகே, இப்போ இதை வந்து SMD resistor. அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிறது SMD capacitors.
கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா கெப்பாசிங்கிறது இந்த மாதிரி இருக்கும். அது சாதாரணமாக இப்போ டிவியில் எப்படி இருக்கு பாருங்கள், இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, டேங்க் மாதிரி இருக்கும் அது. இதெல்லாம் கெப்பாசிட்டர்ஸ் தான். இதில் ரெண்டு லக் இருக்கும் அதில். ஓகே, இது பாருங்க, தெரியுதா? இது வந்து பொலாரிட்டி, இது வந்து மைனஸ், இது இந்த பக்கம் ப்ளஸ், இது ரெண்டு லக் இருக்கும் அதில். இதில் வோல்டேஜ்லாம் பிரிண்ட் ஆகிருப்பாங்க. வோல்டேஜ் வந்து 400 வோல்டேஜ், 68 மைக்ரோ, இப்படி போட்டால் மைக்ரோனா மைக்ரோ ஃபேரட்னு இருக்கும். இது ஒரு யூனிட்டு. கெப்பாசிட்டி வாங்கும்போது 68 மைக்ரோ ஃபேரடு, இது வந்து 400 வோல்ட்டு அப்படின்னு கேட்டு வாங்கணும். சரி, இப்போ இது செல்ஃபோனில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃபோனில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா. இது என்ன கலரில் இருக்கும்னா பெரும்பாலும் ப்ரௌன் கலர், அதாவது சாக்லேட் கலரில் இருக்கும். இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க வரிசையாக நிறைய இருக்கும். ஒரு செல்ஃபோன் போர்டில் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டர் தான், சாரி கெப்பாசிட்டி தான் அதிகமாக இருக்கும், நிறையா கெப்பாசிட்டர்ஸு. இப்போ இந்த கெப்பாசிட்டிலாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைட்டிக்னு சொல்லுவாங்க. இதுக்கு ப்ளஸ் மைனஸ் எல்லாம் உண்டு. இந்த கெப்பாசிட்டிக்கெலாம் ப்ளஸ் மைனஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இது மைனஸ், இது மாற்றி போட்டால் டேமேஜ் ஆகிடும். இது டிவியில் உள்ளது. சரி, மொபைலில் உள்ள இந்த கெப்பாசிட்டி வந்து MLC capacitor, multi layered ceramic capacitor அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பொலாரிட்டி கிடையாது. அது என்ன சார் பொலாரிட்டி அப்படின்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது, எப்படி வேணுமானாலும் ப்ளேஸ் பண்ணலாம். இப்போ போன இதில் சொன்னேன் பார்த்தீங்களா ரெசிஸ்டன்ஸு, அதுக்கும் பொலாரிட்டி கிடையாது, எப்படி வேணுமானாலும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரைட்டா? இப்போ இந்த கெப்பாசிட்டி வந்து ஃபுல்லாக எல்லாமே ப்ரௌன் கலரில், அதாவது சாக்லேட் கலரில் அது ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கெப்பாசிட்டி சின்னது பெருசுமாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், அதில் ப்ரௌன் கலரில் எல்லா சைடும் கொடுத்துருப்பாங்க. இந்த இருக்கு பாருங்கள், அதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து கெப்பாசிட்டர்ஸ். ஓகே, SMD capacitor ரொம்ப சின்னதாக இருக்கும். அடுத்து வந்து இண்டக்டர். இண்டக்டர் வந்து அதுக்கு இன்னொரு நேம் வந்து காயில் அப்படின்னு சொல்லுவாங்க. காயில் இந்த மாதிரி இருக்கும். அது காயில்னால் காப்பர் வைண்டிங் பண்ணியிருப்பாங்க. அதான் வந்து காயில் 2 3 இருக்கும், 2 டெர்மினல். இதுக்கும் பொலாரிட்டி கிடையாது, அதாவது ப்ளஸ் மைனஸு கிடையாது. ஓகே, ஸோ இது வந்து டிவியில் உள்ளது. ரைட்டா? இப்போ இது செல்ஃபோனில் எப்படி இருக்கும்னா ரொம்ப சின்னதாக மைல்டாக வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஷேப்பில் ஒரு ஷீல்டு பண்ணியிருப்பாங்க. இந்த காயில் பவுண்டிங் வெளில தெரியாது. ஒன்று நான் ஆல்ரெடி நம்ம வந்து புரோக்கர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் என்ன காயில் இந்த இருக்குது பாருங்கள், தெரியுதா? இதான் காயில். இது ஆக்சுவலாக வந்து இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இந்த ஒன்று இருக்குது பாருங்கள், இது காயில், அதாவது இண்டக்டர். இது ஒன்று, இது ஒரு இண்டக்டர், இது ஒரு இண்டக்டர். 1 2 3 4 5 இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து இண்டக்டர் சொல்லுவாங்க. இதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. இது வந்து பெரும்பாலும் பவர் மேனேஜ் பண்ணி பவர் ஏசி பக்கத்தில் தான் இது அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு இண்டக்டர்னு சொல்லுவாங்க. ரைட்டா? வேற ஒரு போர்டில் காட்டுறேன்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இண்டக்டர். ஓகே, ஸோ அடுத்து டயோடு. டயோடு வந்து எஸ்எம்டி டயோடு. இப்போ நார்மலாக டிவியில் எப்படி டயோடு இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும் டயோடு. இந்த பக்கம் பாசிட்டிவ், இந்த பக்கம் நெகட்டிவ். நெகட்டிவ் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒயிட் மார்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நெகட்டிவ், இது பாசிட்டிவ், அது பொலாரிட்டி உண்டு இதுக்கு. ஓகே, இது நார்மலாக டயோடு வந்து இந்த மாதிரி இருக்கும். இது டிவியில் உள்ள டயோடு இது. ஓகே, ஸோ இது negative, this is positive. Okay, இப்போது மொபைலில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மொபைலில் பெரும்பாலும் லெக் இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா? எஸ்எம்டி டைப்பில் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இது பேட்டரி டெர்மினல் பக்கத்தில் இருக்கும். பெரும்பாலும் சின்ன டயோடு சொல்லுவாங்க. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, இருக்கும், இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ 2 லெக்ஸ் இருக்கும் இதில். இந்த டயோடை பொறுத்தவரை பெரும்பாலும் லெக் இருக்காது, ஷார்ட் லெக்கு. தவிர வந்து இதில் வந்து சின்ன ஒரு மார்க்கிங் கூட கொடுத்துருப்பாங்க, ஷேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது பொலாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேறு எங்கே இருக்கும்னா பேட்ரி டெர்மினல் தவிர LED பேக்லைட்டுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது டயோடு. இப்போ இது காயிலு, இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இது டயோடு. ஓகே, அடுத்து டிரான்சிஸ்டர். இப்போ டிரான்சிஸ்டர் வந்து 3 லெக் இருக்கும். யூஸ்வலாக வந்து இப்போ டிவியில் எப்படி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். 3 லெக்ஸ். இது பின் நம்பர் 1 2 3. இது வந்து இது ஒரு டைப், இது எஸ்எம்டி டைப், இது ஒரு டைப். இது வந்து பெரும்பாலும் லேப்டாப்பில் வரும். இது டிவியில் வர டிரான்சிஸ்டர்ஸ். இது ஒரு டைப் டிரான்சிஸ்டர். 3 லெக் இருக்கு இல்லையா, இது ஒரு டைப். இதெல்லாம் பேக்கேஜ். இந்த பேக்கேஜ் ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் இதெல்லாம் கொஞ்சம் ஹை வோல்டேஜ், ஹை பவர், அதாவது பெரும்பாலும் டிவி, கம்ப்யூட்டர், லேப்டாப் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பெரும்பாலும் டிவி, இதெல்லாம் லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறது. சரி, செல்ஃபோனில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் அதிகமாக இருக்காது. இதில் 3 லெக் இருக்குது பாருங்கள். மேலே ஒரு லெக் இருக்கா, இது ஃபஸ்ட் லெக்கு, இது செகண்ட் லெக்கு, இது தேர்ட் லெக்கு. ஓகே, இது வந்து டிரான்சிஸ்டர்னு சொல்லுவாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் பின்னு, இது second pin, third pin. Okay, இங்கே ஒன்று இருக்குல்ல, ஃபஸ்ட் பின், செகண்ட், தேர்டு, இது மாதிரி 3 லெக்கில் இருக்கும். டிரான்சிஸ்டர் பொறுத்தவரை அதிகமாக மொபைல் ஃபோனில் இருக்காது, பெரும்பாலும் சிப்பில் பேக் பண்ணிடுவாங்க. ஓரிரு போர்டுகளில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது டிரான்சிஸ்டர். ஸோ அடுத்து வந்து கிறிஸ்டல் ஆஸ்கிலேட்டரு. இதுக்கு 2 லெக் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது டிவி மதர் போர்டு. இந்த மாதிரி மெட்டலில் கொடுத்துருப்பாங்க, மெட்டல் கேப் மாதிரி. 2 லெக் இருக்கும் அதில். ஓகே, இது வந்து கொஞ்சம் சைஸில் பெருசாக இருக்கு இல்லையா? இப்போ வந்து செல்ஃபோனில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ செல்ஃபோன் போர்டில் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் ஆஸ்கிலேட்டர் இருக்கிறது பவர் ஐசி கிட்ட பக்கத்து மேலே இருக்கும். இது ஆர்டிசி கிளாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும் அதில், தெரியுதா? இது கிளாக்கு. அப்புறம் நெட்வொர்க் ஸ்டேஷனில் இந்த பக்கம் மேலே இருக்கு பாருங்க, ஸ்கொயர் டைப்பில் பார்க்கறது மைக்கு மாதிரியே இருக்கும். ஓகே, இது வந்து ஒரு கிறிஸ்டல் ஆஸ்கிலேட்டரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மெஷர்மெண்ட்டெல்லாம் போன கிளாஸ் சொல்லியிருப்பேன், ஹெட்ஸ் அப்படின்னு வரும். இது வந்து கிறிஸ்டல் ஆஸ்கிலேட்டரு.
அடுத்து மொபைல் ஃபோனில் ஐசி பார்க்கலாம். எஸ்எம்டி ஐசி, ஐசி சிப் எல்லாம் ஒன்று தான். சிப்புங்கிறது எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னா எல்லா காம்பவுண்டுகளும், அதாவது எலக்ட்ரானிக்ஸ் காம்பவுண்டில் இருக்கு இல்லையா, ரெசிஸ்டர், கெப்பாசிட்டர், டயோடு, டிரான்சிஸ்டர், இதெல்லாம் ஒன்றா பேக் பண்ணி செய்கிறது தான் ஒரு ஐசின்னு சொல்லுவாங்க. அது பேக்கேஜ்னு சொல்லலாம். இப்போ இந்த ஐசி பொறுத்தவரை நார்மலாக டிவியில் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். இதில் வந்து லெக்கில் அந்த மாதிரி நிறைய இருக்கும். இதில் டபுள் சைடு பின் ஐசின்னு சொல்லுவாங்க. இது ஒரு எஸ்எம்டி டைப் தான். தவிர வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா QFN quad flat no pin அப்படி சொல்லுவாங்க. இதுக்கு பின்னே இருக்காது. சர்ஃபேஸ், இது ஒரு சர்ஃபேஸ் மவுண்ட் ஐசின்னு சொல்லுவாங்க எஸ்எம்டி. ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 8 பின் இருக்குது பாருங்கள். இது ஒரு ஐசி இது. ஓகே, இந்த மாதிரி டைப் ஐஸ்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து செல்ஃபோனில் வரதில்லை. செல்ஃபோனில் இப்போ வர எல்லா செல்ஃபோன்லையும் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி பிஜிஐசின்னு சொல்லுவாங்க. அது பிஜிஐசினா பால் ஐசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உள்ளது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஐசியில் உள்ளே வந்து பால்சஸ் இருக்கும். இதெல்லாம் அந்த ஐசி, பால் ஐசி, இந்த ப்ராசஸர், பவர் ஐசி எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். அது பால் ஐசின்னு சொல்லுவாங்க. அல்லது பிஜிஏ ஐசி. பிஜிஏ என்ன ஃபுல் ஃபார்ம்னா பால் கிரிட் அரே அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இந்த இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து பால் ஐசி, இதெல்லாம் பால் ஐசி. தவிர சில நெட்வொர்க் ஸ்டேஷனில் மட்டும் இந்த மாதிரி ஐசி வச்சுருப்பாங்க. இது வந்து குவாட் ஃப்ளாட் நோ பின், அதாவது QFN, அதாவது பின்னே இருக்காது, பாலும் இருக்காது, ஒரு ஃப்ளாட்டாக இருக்கும். அதில் இந்த மாதிரி டைப்லாம் நெட்வொர்க் ஸ்டேஷனில் இந்த ஐசி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஐசிகள் தான் இப்போ செல்ஃபோனில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு டைப்பு தான் அதிகமாக இருக்கும். ஓகேவா, பின் டைப் ஐசிலாம் அதிகமாக இப்போ வர்றது கிடையாது. இந்த வீடியோ டியூட்டோரியலில் நம்ம பார்த்தது எல்லாமே ஐடென்டிஃபிகேஷன். அடுத்த கிளாஸில் டெஸ்டிங் பார்க்கலாம்.